மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கந்த சஷ்டி விழா இன்று காப்பு கட்டுதலுடன் கோலாகலமாக துவங்கியது. விழாவில் ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்து காப்பு கட்டி தங்கள் விரதத்தை தொடங்கியுள்ளனர். ஆறு படை வீடுகளில் முதற்படை வீடாகவும், முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டு மணக்கோலத்தில் காட்சி தரும் திருத்தலமாகவும் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும் விழாக்களில் கந்த சஷ்டி விழா சிறப்பு பெற்றதாகும். இந்த ஆண்டு கந்த சஷ்டி திருவிழா இன்று தொடங்கி வரும் 28-ஆம் தேதி வரை 7 நாட்கள் நடைபெறுகிறது. விழாவின் முதல் நாளான இன்று காலை கோவிலுக்குள் உற்சவர் சன்னதியில் தெய்வானையுடன் எழுந்தருளிய சுப்பிரமணிய சுவாமிக்கும், சண்முகர் சன்னதியில் எழுந்தருளிய தெய்வானை மற்றும் வள்ளி சமேத சண்முக பெருமானுக்கும் காப்பு கட்டுதல் அரோகரா கோஷத்துடன் நடைபெற்றது. இதனையடுத்து விரதமிருக்கும் ஏராளமான பக்தர்களுக்கும் காப்பு கட்டப்பட்டது. பக்தர்கள் தங்களது விரதமாக ஒருவேளைக்கு பால், மிளகு, துளசி ஆகியவை மட்டும் உண்டு கடும் விரதம் கடைபிடிக்க உள்ளனர். கடும் விரதம் இருக்கும் பக்தர்கள் 6 நாட்கள் கோவிலிலேயே தங்கியிருந்து காலையிலும் மாலையிலுமாக இருவேளை சரவண பொய்கையில் நீராடி கிரிவலம் வந்து சாமி தரிசனம் செய்வார்கள். விழாவையொட்டி கோவிலுக்குள் தினமும் காலை மாலை என இருவேளையும் சண்முகார்ச்சனையும், தினமும் இரவு உற்சவர் சன்னதியிலிருந்து தெய்வானையுடன் முருகப்பெருமான் புறப்பட்டு திருவாட்சி மண்டபத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வும் நடைபெறுகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக வரும் 26-ஆம் தேதி மாலை கோவிலுக்குள் ஆலய பணியாளர் திருக்கண்ணில் வேல் வாங்குதல் நிகழ்ச்சியும், மறுநாள் 27-ஆம் தேதி மாலை சன்னதி தெருவில் சொக்கநாதர் கோவில் முன்பு சூரசம்கார லீலையும், 28-ஆம் தேதி காலை சட்டத்தேர் கிரிவலம் வரும் நிகழ்வும் நடைபெறுகிறது. மேலும் விழாவையொட்டி தினமும் மாலையில் பக்தி சொற்பொழிவும் நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் சிறப்பாக செய்துள்ளது.
வா மேடம்.